தைரியமாக சொல்லுமா சொல்லுமான்னு ஜட்ஜி சொல்லிட்டு இருக்க. ஆனால் வந்துட்டு இந்து மாற்றி சொல்கிறாங்க. ஆமாம், நானும் வந்துட்டு கருணாவும் வந்துட்டு லவ் பண்ணோம், அதனால தான் போயிட்டோம், அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்ற மாதிரி சொல்ல என்னை யாரும் கடத்திட்டு போகலன்னு சொன்னோன்னே மொத்த பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. அதை சொல்லிட்டாலடா, இது சாட்சியாக வந்துட்டு அவ தாலி கூட வச்சுட்டு இருக்கா, எல்லாம் பாருங்கன்னு சொன்னோன்னே அவங்க அம்மா தாலி இருக்கிறத வந்துட்டு காமிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே மொத்த பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் அந்த தாலியை திவாகர் வாங்கிட்டு வந்து அவங்க அண்ணன் கிட்ட கொடுக்க, அவங்க அண்ணன் வந்துட்டு கருணா கிட்ட கொடுத்து இந்தாடா போய் தாலி கட்டுடா, இதுக்கு மேலே எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கருணா கிட்ட கொடுக்க கருணா தயங்குறாரு. அப்புறமா நான் அவர் பார்த்த உடனே உடனே அண்ணனுக்காகன்னு சொல்லிட்டு போயிட்டு இந்து கழுத்தில் வந்துட்டு தாலி கட்டிடுறாரு. மொத்த பேருமே சரியான ஷாக்கில் இருக்கிறாங்க. இந்துவுமே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜ் வந்துட்டு இப்போ வேணால் தப்பிச்சுக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் நீ மாட்டுவ, என்னமோ நான் ரொம்ப தைரியமான பொண்ணுன்னு சொன்னீங்களே சார், இப்படி பண்ணிச்சு இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி ஜட்ஜு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கருணா வந்துட்டு இந்து கிட்ட வந்துட்டு என் வீட்டு பொண்ணையே வந்துட்டு எங்களுக்கே தெரியாமல் எக்ஸாம் எழுதி கூட்டிகிட்டு போறியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், அதுக்கான தண்டனை தான் இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பாரு, இதுக்கப்புறம் வந்துட்டு உனக்கு கொடுக்க வேண்டிய அந்த 10 லட்சம் கூட கொடுக்க மாட்டோம், உங்கள் அக்கா கல்யாணம் நடக்காம இருக்கட்டும், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நீ நடந்துக்கிறத பொறுத்து தான் அந்த 10 லட்சம் கூட கொடுப்போம், புரியுதா கருணா, இவ்வளோ அப்புறமா கூட்டிகிட்டு வாடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கா. அப்போ வந்துட்டு சரி நடந்தது நடந்துச்சு, அவங்க அக்காவுக்கு வந்துட்டு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்ல, அதெல்லாம் முடியாது, எனக்கு 10 லட்சம் வந்தால் தான் நான் நடத்துவேன், என்னடா கார்த்திக் சொல்கிறேன்னு சொல்ல கார்த்திக் அமைதியாக இருக்கிறாரு. அவங்க அம்மா வந்துட்டு கல்யாணம் இப்போ நடத்த முடியாது, 10 லட்சம் வந்தாதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் ரொம்பவே வந்துட்டு தீபா பயந்து போயிடுறாங்க. இந்துக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே வந்து வெளியே வந்துட்டு கருணா இதெல்லாம் பார்த்து நின்றுட்டு அவங்க அண்ணன்கிட்டே நம்ம பணம் கொடுத்துடலாண்ணே, அதான் தாலி கூட கட்டியாச்சுல அப்படின்னு சொல்ல, டேய் என்னடா நம்மனா பாரபட்சம் பார்த்து இது பண்ணுற இதுலையா இருக்கிறோம், ஒழுங்காக அவளை கூட்டின்னு வர வழியை பாருன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக இந்து வராங்க. உன்னை நம்பி தானே நான் நீ சொன்னதுக்கு எல்லாம் ஒத்துக்கிட்டேன், இப்போ பணம் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, எங்கள் அக்கா கல்யாணம் நடக்கணும், உடனே பணம் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. கருணா அமைதியாகவே இருக்கிறாங்க. முதல்ல அவங்க கழுத்துலேருந்து சட்டையிலேருந்து கையெடு, என்ன ஓவராக பண்ணிகிட்ருக்கேன் நீ, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், என்கிட்ட என்ன எதிர்த்துக்குனால, அதனால நான் பணமே கொடுக்க மாட்டேன், உன் வீட்டை சுக்கு சுக்காக இது பண்ணுறோம் பாரு, உங்கள் அக்கா வந்துட்டு நீ வீட்டில் வந்து வாழற எப்படி வந்துட்டு நாங்கள் சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிறியா அதை பொறுத்து தான் பணம் கொடுப்பேன், அது வரைக்கும் உங்கள் அக்கா வாழ வெட்டியே வீட்டில் இருக்கட்டும்னு சொல்ல இந்து அதை கேட்டு ரொம்பவே அழுது ஃபீல் பண்ணுறாங்க. நான் என்ன பாவம் பண்ணேன், எதுக்கு இப்படி பண்ணீங்க, என் வாழ்க்கை தான் நாசம் பண்ணிட்டீங்க, எங்கள் அக்கா வாழ்க்கையும் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் கிருபா வந்துட்டு அதை கேட்குற மாதிரியே தெரியல. கருணா ஒழுங்கா கூட்டின்னு வந்து சேருடா, உனக்கு வேறு வழியே கிடையாது, எங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் உனக்கு பணம் கிடைக்குன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் தீபா வந்துட்டு என் பணத்தை கொடுத்துருங்க, என் கல்யாணத்தை நடத்திக்கிறேன்னு சொல்ல, எங்கள் நீ எல்லாம் எங்ககிட்ட பேசுகிற ரைட்ஸே கிடையாது, எங்கள் தங்கச்சிக்கிட்டே எல்லாத்தையும் பேசிட்டான், அவ்வளோ சைன் போட்டு கொடுத்துட்டா, அவகிட்டே எது வந்தாலும் பேசிக்கோ, உனக்கு பணம் கொடுக்கறதுக்கு காரணமே அவள் தான் அப்படின்னு சொன்னோடனே உடனே தீபா வந்துட்டு இந்துவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, அடி பாவி, உன் கல்யாணத்தை மட்டும் நடத்திக்கிட்டே என்னை இப்படி இது பண்ணிட்டேடி, இதுக்கு மேலே நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வீட்டுக்குள்ளே ரூம்குள்ளே வந்துட்டு மண்டபத்துக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே போய் கதவு சாத்திக்கிறாங்க. அக்கா அக்கான்னு பின்னாடியே வந்துட்டு இந்து ஓடுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.